கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே காண்டம் என்ற ஒன்று உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டாலும் 18ஆம் நூற்றாண்டு நடுவில் அமெரிக்காவின் சார்லஸ் குட்டியர் என்பவர் உருவாக்கிய ரப்பர் காண்டம்தான் இன்று பயன்படுத்தப்படும் காண்டமிற்கு எல்லாம் முன்னோடி. அப்படி மக்கள் தொகையை கட்டுப்படுத்த கண்டுபிடிக்கப்பட்ட கருவியை கரீபிய நாடான கியூபாவில் விதவிதமாக பயன்படுத்தி வருகிறார்கள் மக்கள். மீன் பிடிப்பது, வைன் தயாரிப்பது, வாகனங்களின் சக்கரத்தில் பஞ்சர் அடைப்பது, ஜடை பின்னுவதற்கு என காண்டம் என்பது ஒரே ஒரு செயலுக்கு மட்டுமானதல்ல, அதை வைத்து பல்வேறு விஷயங்களை செய்யலாம் என்று நிரூபித்திருக்கிறார்கள் அவர்கள். கியூபாவை சுற்றியுள்ள கடற்பகுதியில் சட்டவிரோத செயல்பாடுகள் அதிகரித்து வருவதை தடுப்பதற்காக கடலுக்குள் யாரும் செல்லக்கூடாது என அந்நாட்டு அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது. இதையடுத்து விலை உயர்ந்த மீன்கள் கிடைக்கும் பகுதிக்கு செல்ல முடியாத மீனவர்கள் காண்டத்தை பயன்படுத்தி மீன்பிடித்து வருகிறார்கள். காண்டத்தை பலூன்களாக்கி அதை ஒரு கம்பியில் கட்டிய பின் அதிலிருக்கும் கொக்கியில் மீனுக்கான இரையை வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரை இந்த பலூன்கள் கடலுக்குள் மிதந்து செல்லும்படியாக தூண்டிலை நீளமாக தயாரித்து வைத்திருக்கிறார்கள். இரைக்காக வரும் மீன்கள் அதில் சிக்கியதை அடுத்து கரைக்கு காண்டம் பலூன்களை எடுத்து மீன்களை எடுத்து விற்பனை செய்கிறார்கள். வைன் தயாரிப்பது என்பது உலகில் பெரிய கலையாக பார்க்கப்படுகிறது. சரியான அளவுக்கு பழச்சாறுகள் நொதிக்கவில்லை என்றால் மொத்தமும் வீணாகிவிடக்கூடும். இந்த நொதித்தலுக்கு காண்டம் பெரிதாக உதவுவதாக கியூப வைன் தயாரிப்பாளர்கள் நம்புகிறார்கள். கேனிலிருந்து காற்று வெளிவராமல் இருப்பதற்கு காண்டம் பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறு தயாரிக்கப்படும் வைன் பல நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யப்படுகிறது. அத்துடன் சிகை அலங்காரம் செய்வதற்கு காண்டம் பயன்படுத்தப்படுகிறது. ஆண்டாண்டு காலமாக அமெரிக்க அரசு போட்ட பொருளாதார தடைகள் காரணமாக கியூபாவில் இன்னும் பல தேவையான பொருட்கள் கிடைப்பதில்லை. அந்த நிலையில் காண்டத்தை தங்களுக்கு தேவையான வகையில் வளைத்துக் கொண்டு கியூப மக்கள் உபயோகப்படுத்தி வருகிறார்கள். இந்தியாவில் 1960களில்தான் முதல் முதலில் காண்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று வரை காண்டம் என்ற சொல்லை சொல்லக்கூட தயங்கும் மக்களாக நாம் இருந்து வருகிறோம். ஆனால் கியூபாவில் சிறியவர் முதல் பெரியவர் வரை காண்டமை எந்தவித கூச்சமும் இல்லாமல் கையில் எடுத்து தங்களுக்கு தேவையான பணிகளுக்காக பயன்படுத்தி வருகிறார்கள். இதன் மூலம் காண்டம் என்றவுடன் பொது புத்தியில் இருக்கும் பார்வையை உடைத்திருக்கிறார்கள் கியூபாவின் தோழர்கள்.